மெல்ல மெல்ல பூக்கள் மலர்கிறதோ, நறுமணம் இங்கே கமழ்கிறதோ, நட்டு வைத்த விதைகள் முளைக்கிறதோ, செல்லமாக வளர்ந்து நிற்கிறதோ. மண்ணே இங்கு மழை இல்லா காலம் இல்லை, புவியே இங்கு காற்றில்லா இடமே இல்லை. உணர்வெல்லாம் தாயாக, பகையில்லா நாடாக, இனியெல்லாம் ஒன்றாக உறவை போற்றி காப்போம் நாங்க. போராட்டம் இல்லாம வாழ்வோமே மகிழ்வாக, வலைதளத்தில் இணைந்தேதான் இருப்போம் நாங்கள் நட்பாக. மெல்ல மெல்ல பூக்கள் மலர்கிறதோ, நறுமணம் இங்கே கமழ்கிறதோ, நட்டு வைத்த விதைகள் முளைக்கிறதோ, செல்லமாக வளர்ந்து நிற்கிறதோ. மெல்ல மெல்ல பூக்கள் மலர்கிறதோ, நறுமணம் இங்கே கமழ்கிறதோ.